பாச்சோக்கில் பாகிஸ்தானிய ஆடவர் ஓட்டிய கார் மோதி வீடு மற்றும் 3 வாகனங்கள் சேதம், 4 காயம். கடாயானில் வங்காளதேச ஆடவர் கழுத்து நெரித்து கொலை, அறுவர் கைது. சிறார் பாலியல் காணொலி விநியோகம் மீதான நடவடிக்கை, வயது குறைந்த அறுவர் உட்பட 31 பேர் கைது. ஃபெஸ்டிவல் மெகா ஐ லிண்டோங் you 2025 நாடளாவிய நிலையிலான பெர்கேசோவின் தொடர் மக்கள் சந்திப்புகள். கோம்பாக்கில் IIUM பல்கலைக்கழக வளாகம் அருகே புலியின் கால்பாத அச்சுக்கள் வைரல் வீடியோ. CSAM எனப்படும் சிறார் பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பான உள்ளடக்கம் மீதான நாடு தழுவிய நடவடிக்கையில் 12 வயது முதல் 71 வயதுக்கிடையிலான 31 பேர் கைது செய்யப்பட்டனர். செப்டம்பர் 22 முதல் செப்டம்பர் 30 வரை நாடு தழுவிய 37 சோதனைகளில் 8,80,000 டிஜிட்டல் CSAM மற்றும் வயது வந்தோருக்கான ஆபாச பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. கைதானவர்களில் 12 மற்றும் 17 வயதுடைய அறுவரும் அடங்குவர் என தேசிய போலீஸ் படை தலைவர் டத்தோஸ்ரீ முகமது காலித் இஸ்மாயில் தெரிவித்தார். மலேசிய தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையத்தின் MCMC ஒத்துழைப்புடன் பாலியல், பெண்கள் மற்றும் குழந்தைகள் விசாரணை பிரிவுடன் இணைந்து கூட்டரசு போலீஸ் மேற்கொண்ட நடவடிக்கையில் அவர்கள் கைது செய்யப்பட்டதாக புக்கிட் அமானில் நடைபெற்ற செய்தியாளர் கூட்டத்தில் முகமது காலித் கூறினார். இக்கூட்டத்தில் கூட்டரசு குற்றப்புலனாய்வுத்துறை இயக்குநர் டத்தோ எம் குமார், தொடர்பு பல்லூடக ஆணையத்தின் தலைமை நெட்வொர்க் பாதுகாப்பு அதிகாரி Dato doctor Mohamad Sulaiman Sultan Suhaibudin மற்றும் D11 முதன்மை உதவி இயக்குநர் மூத்த உதவி ஆணையர் சித்தி கம்சியா அசான் ஆகியோரும் உடனிருந்தனர். Kuala Lumpur, Selangor, Johor, Terengganu, Penang மற்றும் பேராவில் இந்த சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. ஷாலா மக்களே, குடும்பத்துடன் கலந்து கொள்ள உங்களுக்கோர் அருமையான வாய்ப்பு. ஃபெஸ்டிவல் மெகா ஐலிண்டோங் you 2025 எனப்படும் 3 நாள் பெருவிழா சமூக பாதுகாப்பு நிறுவனமான பெர்கேசோவால் இன்று அக்டோபர் 24 முதல் 26 வரை டத்தாரான் கர்னிவல் ஸ்டேடியம் ஷாலாம் வளாகத்தில் நடைபெறுகிறது. காலை 10 மணி முதல் இரவு 10 மணி வரை நடைபெறும் இவ்விழாவில் பல்வேறு நிகழ்ச்சிகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. பிரபல உள்ளூர் கலைஞர்களின் நேரடி இசை நிகழ்ச்சிகள், இலவச சுகாதார பரிசோதனைகள், உடல் ஆரோக்கியம் குறித்த உரைகள் மற்றும் பயனுள்ள தகவல்களும் அவற்றில் அடங்கும். அதோடு 10,000 ரிங்கேட் வரையிலான ஊதியத்துடன் கூடிய சுமார் 1000 வேலை வாய்ப்புகள் மற்றும் தொழில் ஆலோசனைகள், குடும்ப பொழுதுபோக்கு அங்கங்கள், அனைத்து வயதினருக்கும் ஏற்ற விளையாட்டுகளும் உள்ளன.
Kita punya empat akta, kalau kita nyatakan akta 4, akta 838 dan sebagainya, mungkin orang tak faham. Jadi dengan adanya Apa ni, branding baru kita iaitu Lindung Pekerja, Lindung Kerjaya, Lindung Kendiri, Lindung Kasih. Kita melihat kepada untuk memberi tanggungjawab dan juga khidmat keselamatan sosial secara menyeluruh. Khidmat pekerja untuk semua pekerja. Khidmat kendiri untuk mereka yang bekerja sendiri termasuk pekerja-pekerja gig. Dan khidmat kerjaya adalah kepada mereka yang bekerja yang hilang kerja ataupun disebabkan syarikat tutup ataupun downsizing dan sebagainya. Kita membantu mereka yang hilang kerja untuk mendapat sedikit pampasan dan seterusnya melaksanakan penempatan pekerjaan. Dan akhir sekali, lindung kasih, kasih seorang suami kepada isteri, kasih mungkin adik ataupun abang kepada kakak, mereka yang menjalankan tanggungjawab sebagai suri rumah ataupun yang melaksanakan tanggungjawab care ekonomi, mereka juga dilindungi. Jadi sebab itu kita mengadakan festival ini, kita akan berikan diskaun kepada mereka yang hadir untuk membayar compound ini ataupun kepada bayaran faedah caruman lewat bayar ini, kerana kita ingin melihat kepada memudahkan mereka dan tidak membebankan mana-mana majikan. Jadi mereka-mereka yang ada dikenakan tindakan bayaran lewat bayar dan sebagainya boleh hadir ke karnival ini untuk diberi diskaun dan untuk kes mereka tidak diteruskan untuk tindakan-tindakan seterusnya. Jadi inilah sebenarnya Festival Mega I Lindung You. Maknanya kita ingin membantu ke semua pencarum dan mereka-mereka yang berada di luar sana yang bakal menjadi pencarum Perkeso.
Tablet, cycle, Garmin விவேக கைகடிகாரம் என மொத்தமாக 20,000 ringgit மதிப்பிலான பரிசுகள், குலுக்கு சீட்டு மற்றும் சந்திப்பு நிகழ்ச்சிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. போக்குவரத்து வசதிக்காக கிளென்மேரி LRT நிலையத்தில் இருந்து இலவச பேருந்து சேவையும் வழங்கப்படுகிறது. எனவே உங்கள் குடும்பத்துடன் வந்து இந்த மெகா ஐ லிண்டோங் you 2025 விழாவில் கலந்து மகிழுங்கள்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிடுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
இன்று கெடா யான் கம்போங் ஜலான்யான் தெரோய் குவார்ச்சம்படா பகுதியில் உள்ள வீடொன்றில் வங்காளதேச ஆடவர் ஒருவர் கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்டார். 37 வயதான அந்த நபர் நேற்று மதியம் 1 மணியளவில் உயிரிழந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. 42 வயதான ஆடவர் ஒருவர் வேலைக்கு தாமதமாக வந்ததால் பாதிக்கப்பட்டவரை கண்டித்தார் என்றும் பின்பு இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதென்றும் ஆரம்ப விசாரணையில் கண்டறியப்பட்டது. அந்த நேரத்தில் பாதிக்கப்பட்டவர் சமையல் அறைக்கு சென்று ஒரு பாறாங்கத்தியை எடுத்து வந்து அந்நபரை தாக்க முயன்றிருக்கின்றார். அதற்கு சந்தேக நபர் அருகில் இருந்த இரும்பு கம்பியை தரையில் வீசி பின்னர் மின்கம்பியினால் பாதிக்கப்பட்டவரின் கழுத்தை நெரித்துள்ளார். அந்த சண்டைக்கு பின்புதான் பாதிக்கப்பட்டவர் மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். சம்பவத்துக்கு பிறகு சந்தேக நபர் தானாகவே போலீஸ் நிலையத்துக்கு சென்று சம்பவத்தை பற்றிய அறிக்கை ஒன்றை அளித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் அறுவரை போலீசார் கைது செய்ததை தொடர்ந்து ஒரு கம்பி உருள், ஒரு பாறாங்கத்தி மற்றும் ஒரு இரும்பு கம்பி ஆகியவையும் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு கொலை குற்றச்சாட்டின் கீழ் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதை தொடர்ந்து அனைத்து சந்தேக நபர்களையும் தடுப்பு காவலில் வைப்பதற்கு மனு தாக்கல் செய்யப்பட உள்ளது. நேற்று மாலை பாச்சோக்கில் பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த ஆடவர் ஒருவர் ஓட்டிய டொயோட்டா அவான்சா வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து அருகிலுள்ள வீட்டையும் 3 வாகனங்களையும் மோதியதில் ஒருவர் பலத்த காயங்களுக்கும் மூவர் லேசான காயங்களுக்கும் ஆளாகியுள்ளனர். பாதிக்கப்பட்ட வீட்டினுள் வீட்டின் உரிமையாளர் உட்பட மற்ற இருவர் உரையாடி கொண்டிருக்கும் போது 21 வயதான அந்த வாகன ஓட்டுநர் வேக கட்டுப்பாட்டை இழந்து நேராக வீட்டினுள் சென்று மோதியுள்ளார். மேலும் ஒரு பொருடுவா மைவி கார் மற்றும் 2 மோட்டார் சைக்கிள்களையும் மோதி சேதப்படுத்தியுள்ளார். தனது முன் சென்ற கார் திடீரென இடப்பக்கம் திரும்பியதால் அதை தவிர்க்க முயன்ற போது வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோர வீட்டை மற்றும் மற்ற வாகனங்களை மோதியதென்று வாகன ஓட்டுநர் போலீசிடம் விளக்கமளித்தார். விபத்தில் காயமடைந்த அனைவரும் அருகாமையில் உள்ள பாச்சோக் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான தகவலை பெற்றதும் 8 தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து மீட்பு பணி வேலைகளில் ஈடுபட்டனர் என்று பாச்சோக் தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையின் செயல்பாட்டு தலைவர் இப்ராஹிம் முமாட் ரோனி கூறினார். கோம்பாக்கில் உள்ள IIUM எனப்படும் அனைத்துலக இஸ்லாமிய பல்கலைக்கழக மலேசியா வளாகத்திற்கு பின்னால் உள்ள அடர்ந்த காட்டுப் பகுதியில் புலியின் பாதத்தின் அச்சுக்களை ஒருவர் பார்ப்பதை காட்டும் வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. டிக்டாக் பயனரால் பதிவேற்றப்பட்ட வீடியோவில் அந்த நபர் ஒதுக்குப்புறமான காட்டுப்பாதையில் நடந்து செல்லும் போது சேற்று நிலத்தில் திடீரென பல பெரிய பாதத்தின் அச்சுக்களை கண்டுள்ளார். அவர் மண்டியிட்டு அவற்றை பரிசோதிக்கும் போது அந்த அச்சுக்கள் மிகவும் புதிதாக உள்ளன என்று கூறுவது கேட்கிறது.
மேலும் விலங்கு விட்டு சென்ற அடையாளங்களுடன் தனது கையை ஒப்பிட்டு அவர் பார்த்துவிட்டு பின்னர் ஒரு சிறிய பிரார்த்தனை வசனத்தை வாசித்துக் கொண்டே ஓடும்போது கை நடுக்கத்தினால் அவரது தொலைபேசி தரையில் விழும்போது வீடியோ திடீரென முடிகிறது. அருகிலுள்ள புதர்களில் அசையும் சத்தத்தை கேட்ட பிறகு தான் ஓடிவிட்டதாகவும் அது என்ன என்பதை கண்டுபிடிக்க தாம் காத்திருக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். இந்த வீடியோ ஆயிரக்கணக்கான பார்வைகளையும் 200க்கும் மேற்பட்ட கருத்துக்களையும் ஈர்த்துள்ளது. நெட்டிசன்கள் அதிர்ச்சி, நகைச்சுவை மற்றும் அவநம்பிக்கை ஆகியவற்றின் கலவையுடன் கருத்துக்களை பதிவிட்டுள்ளனர். பாத அச்சுக்கள் உண்மையில் புலியிடம் இருந்து வந்ததா என்பதை அதிகாரிகள் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இருப்பினும் கோம்பாக் மற்றும் அருகிலுள்ள உலுக்கிலாங்கை சுற்றியுள்ள வனப்பகுதிகளில் வனவிலங்குகள் காணப்பட்டதாக இதற்கு முன்னர் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வலைத்தளத்தில் இன்ஃபுளுசர் என சொல்லப்படும் ஒருவர் பினாங்கு ஜார்ஜ் டவுனில் உள்ள ஒரு நாசிகண்டார் உணவகத்திற்கு சென்று தான் ஒரு பிரபலம், எனவே இலவசமாக உணவு வேண்டும் என கேட்ட சம்பவம் வைரலாகி தற்போது கேலிக்கு ஆளாகியுள்ளது. அச்சம்பவம் குறித்த தனது அனுபவத்தை அண்மையில் சம்பந்தப்பட்ட உணவகத்தின் உரிமையாளர் சமூக வலைத்தளத்தில் பகிர்ந்திருந்தார். தனது உணவகத்திற்கு 40,000 ஃபாலோவர்ஸை கொண்ட பிரபலம் ஒருவர் குடும்பத்தோடு வருகை புரிந்ததோடு மட்டுமல்லாமல் தன்னை அணுகி தான் ஒரு டிக்டாக் பிரபலம் என்று கூறி சாப்பிடுவதற்கு முன்பும் குடும்பத்துடன் உணவை உண்டுவிட்டு பணத்தை கட்டும் சமயத்தில் மொத்தம் 53 ரிங்கேட் 60 சென்ட் என கூறிய போதும் மீண்டும் தான் பணம் கட்ட வேண்டுமா என்று கேட்டுள்ளார். அதற்கு அந்த உரிமையாளர் அனைத்து வாடிக்கையாளர்களையும் தங்கள் உணவகம் ஒரே மாதிரியாக நடத்துவதாகவும் பிரபலமாக இருந்தாலும் சாப்பிட்டால் பணம் கட்ட வேண்டும் என்று தெள்ளத் தெளிவாக விளக்கியிருக்கின்றார். இதனிடையே இச்சம்பவத்தை தொடர்ந்து பிரபலம் என்றாலே அனைத்தையும் இலவசமாக கேட்கலாம் என்ற ஒரு சில வலைத்தள பிரபலங்களின் மனப்போக்கை கண்டிக்கும் வகையில் சில உணவக உரிமையாளர்களும் சில சமூக ஊடக பிரபலங்களும் கேலியாக காணொலி செய்து வருகின்றனர்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.